நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். மனிதர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் விதமாக யாசிர் என்ற இந்த சிறுவன் இறை வசனங்களை மெட்ரோ ட்ரெயினில் தனது அழகிய குரல் வளத்தில் மூலம் ஓதும் அழகை பாருங்கள். சுபஹானல்லாஹ். அவரை சுற்றி பல மாற்று மதத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள். அவர் ஏன் இப்படி குர்ஆனை ஓத வேண்டும், அவரின் நோக்கம் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா உறவுகளே? மேலும் நிச்சயமாக நாம் மனிதனை படைத்தோம், அவன் மனம் அவனிடம் என்ன பேசுகிறது என்பதையும் நாம் அறிவோம். அன்றியும் அவன் பிடரியில் உள்ள உயிர் நரம்பை விட நாம் அவனுக்கு சமீபமாகவே இருக்கின்றோம். மனிதனின் வலது புறத்திலும் இடர்புறத்திலும் அமர்ந்து இரு வானவர்கள் எடுத்து எழுதும் பொழுதோ கண்காணித்து எழுதக்கூடியவர் அவனிடம் இல்லாமல் எந்த சொல்லையும் அவர் எழுதவில்லை. மரண வேதனை சத்தியத்தை கொண்டு மெய்யாகவே வருகிறது. அப்போது அவனிடம் நீ எதை விட்டும் விரண்டோடிக் கொண்டிருந்தாயோ அதுதான் இந்நிலை என்று கூறப்படும். மேலும் சூரூதப்படும், அதுதான் அச்சுறுத்தி எச்சரிக்கை செய்யப்பட்ட நாளாகும். அன்றையும் அந்நாளில் ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னை அழைத்து வருபவர் சாட்சியாளர் ஆகியோருடன் வரும். நீ இதை பற்றி அலட்சியத்தில் இருந்தாய், இப்போது உன் பார்வையை விட்டு உனது திரையை நாம் அகற்றிவிட்டோம். எனவே இன்று உன் பார்வை கூர்மையாக இருக்கிறது என்று கூறப்படும். சுபஹானல்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பிள்ளைகளை ஈமானிய பிள்ளைகளாக மாற்ற வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் ஒரு தௌவா பணியில் போராட வேண்டும். தௌவா பணிக்காக தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி உங்களுடைய பிள்ளைகளை வளர்த்து அல்லாஹ்வின் பாதையில் செல்ல வைக்க நீங்களும் முயற்சிக்க வேண்டும். நீங்கள் பிள்ளைகளை முயற்சி செய்ய செய்ய அவர்கள் இஸ்லாத்தின் உண்மை தன்மையை அவர்கள் புரிந்து அதற்கேற்றால் போல் அவர்கள் ஈமானோடு ஒவ்வொரு விடயங்களையும் செய்வார்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.